வணக்கம். இன்றைக்கி வந்து பிராணமுத்திரையை பற்றி பார்ப்போம். பிராணமுத்திரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுண்டு விரல், மோதிர விரல், பெருவிரல் மூணையும் சேர்த்து பிடிக்கிறதா வந்து பிராணமுத்திரை அப்படிங்கிறது. ஸோ இதனால் உடலில் வந்து மண், நீர், நெருப்பு மூணோட சக்தியும் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா உடல் ரொம்ப சோர்வாக இருக்கிறவங்க, சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறவங்களாம் இந்த முத்திரையை பிடிக்கும்போது உடல் நல்ல சோர்வு நீங்கி நல்லா சுறுசுறுப்பாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் தேறாமல் ரொம்ப லீனாக இருக்கிறவங்களும் இந்த முத்திரையை பிடிக்கலாம். Acidity problem, gastric trouble, hyper thyroid condition, அது மட்டும் கேன்சர் கண்டிஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும் இந்த முத்திரையை பிடிக்கும்போது அந்த கேன்சர் செல்லோட க்ரோத் வந்து மேலும் அதிகமாகாமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக தூக்கமின்மை பிரச்சனையை சரி பண்ணுகிற ஒரு முக்கியமான முத்திரை வந்து இந்த பிராண முத்திரை அப்படிங்கிறது. ஸோ இந்த பிராண முத்திரை பிடி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா உடலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரு சுறுசுறுப்பும் சோர்வு நீங்கி நல்ல உடல் இயக்கத்தை வந்து நார்மலாக வச்சுக்கும். சரிங்களா? இந்த முத்திரையை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷம் காலையிலையும் இரவும் இரண்டு வேளையும் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.